ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே 9 நோன்புகளை நோற்றிருக்கிறார்கள். எனவே இந்த ரமலான் என்பது ஹிஜ்ரி 2வது வருடம்தான் கடமையாகின்றது. நபி அவர்களுடைய மதீனா வருகைக்கு பின்னால் 2 வருடங்களுக்கு பின்னால் நோன்பு விதியாக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே 9 ரமலான் மாதங்கள் நோன்பு நோற்றிருக்கின்றார்கள் என்ற செய்தியை நாம் அறிந்து கொள்ளலாம். இரண்டாவதாக, நாம் நோன்பு நோக்கக்கூடிய இந்த மாதம் ரமலான் மாதம் நுழைந்து விட்டதா இல்லையா என்பதை கணிப்பதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்திருக்கக்கூடிய வழிமுறைகள் ஒன்று, அந்த ரமலான் மாதம் நுழைந்து விட்டது என்று வானத்திலே பிறை பார்க்க வேண்டும். ஷாபான் மாதத்துடைய பிறை நீங்கி ரமலானுடைய பிறையை நாம் வானத்திலே கண்டுவிட்டோம் என்றால் அது ரமலான் மாத முதல் நோன்பு என்று நாம் நோன்பை நோக்க ஆரம்பிப்போம். இவ்வாறு ரமலான் மாத பிறை வானத்திலே தெரிபடவில்லை என்றால் இரண்டாவது ஆப்ஷன், இரண்டாவது கட்டமாக உள்ளதுதான் ஷாபான் மாதத்தை நாம் 30ஆக முழுமைப்படுத்தி 31வது நாள், ஷாபானுடைய 31வது நாள், அதாவது அதுதான் ரமலானுடைய முதல் நாளாக கணிக்கப்படும். எனவே ரமலான் மாதத்தை கணிப்பது இரண்டு. ஒன்று, ரமலானுடைய பிறையை வானத்தில் பார்க்க வேண்டும். அது தெரியாத சந்தர்ப்பத்தில் மழை மேகங்கள் காரணமாக அல்லது இன்னொரு என்ன காரணமாக பிறை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் நழுவி போகும் என்றால் அந்த ஷாபான் மாதத்தை 30ஆக பூரணப்படுத்திவிட்டு அடுத்த நாள் ரமலானுடைய முதல் நாள் என்று ரமலான் மாதத்தை நாம் கணிக்க வேண்டும். மூன்றாவது, ரமலானுடைய நோன்பு நோக்கக்கூடிய அந்த காலம் எப்போது ஆரம்பம், எந்த நேரத்திலிருந்து எதுவரைக்கும் நோன்பு நோக்க வேண்டும் என்றால் ரமலானுடைய அந்த இரவு ஆரம்பமாகிவிட்டால் அன்றைய ஃபஜ்ர் தொழுகையிலிருந்து மறுநாள் மக்ரிப் தொழுகை வரும் வரை உண்ணாமல் குடிக்காமல் நோன்பை முறிக்கக்கூடிய எல்லா விதமான விடயங்களை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நான்காவதாக, இந்த நோன்பு நோற்பது என்ற எண்ணம், நீயத் என்பது கட்டாயமாக நமது எண்ணத்திலே நிகழ வேண்டும். இரவு வேளைகளிலே, அதாவது மக்ரிப் தொழுகையுடைய ஆரம்பத்திலிருந்து சூரியன் மறைந்ததிலிருந்து ஃபஜ்ருக்கு முன்னதாக அந்த இரவு வேளையிலே நாளை நோன்பு நோக்கின்றோம் என்ற எண்ணம் கட்டாயமாக ஒரு மனிதனுடைய உள்ளத்திலும் நிகழ வேண்டும். அது வாயால் சொல்ல வேண்டும் என்பதல்ல, அவருடைய உள்ளத்திலே நாளை நான் நோன்பு நோக்க இருக்கின்றேன் என்ற அந்த எண்ணம் ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலும் ஏற்பட வேண்டும். ஏனென்று சொன்னால், சிலர்கள் நாளை தினம் பயணங்கள் மேற்கொள்ளலாம், அல்லது நோயின் காரணமாக வைத்திய ரீதியாக ஆஸ்பத்திரிகளுக்கு பயணிக்கலாம். எனவே நாளை நோன்பு நோக்க மாட்டேன் என்ற எண்ணத்துடன் தூங்கலாம். இதன் காரணமாகத்தான் இந்த மகரிபு வேளையிலிருந்து பஜ்ருடைய நேரத்துக்கு முன்னதாக இரவு வேளையிலே நாளை நோன்பு நோக்கின்றேன் என்ற அந்த எண்ணம் நமது உள்ளத்திலே ஏற்பட வேண்டும் என்பது கட்டாயமாக இருக்கிறது. இது கடமை, நமது எண்ணத்திலே உள்ளத்திலே ஏற்பட வேண்டும். ஐந்தாவதாக ரமலானுடைய சிறப்புகள் ஏராளம் இருக்கிறது. ஓரிரண்டை உங்களுக்கு நான் நினைவூட்டிக் கொள்கின்றேன். இந்த ரமலான் மாதம் ஷஹருல் குர்ஆன், குர்ஆனுடைய மாதம், அல் குர்ஆன் இறங்கிய மாதம், அல் குர்ஆன் அதிகமாக ஓதப்படக்கூடிய மாதம், அல் குர்ஆனை நமது காதுகளுக்கு கேட்கக்கூடிய அதிகமான சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய காலம். குர்ஆனை ஓதுவது, அதனை படிப்பது, அதனை விளங்குவது, வாழ்க்கையிலே அமுல்படுத்துவது போன்ற இன்னொரு பல சந்தர்ப்பங்கள் ரமதானிலே ஏற்படுகின்றது. அதே போன்று இந்த ரமதானிலே சுவர்க்கத்து வாயில்கள் திறக்கப்படுகின்றன, நரக வாயில்கள் மூடப்படுகின்றன, ஷைத்தான் எல்லாம் விலங்கிடப்படுகின்றான். அந்த மாதத்திலே ஒரு இரவு இருக்கிறது, அதுதான் லைலத்துல் கத்ர். அந்த லைலத்துல் கத்ர் என்ற இரவு லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்பி ஷஹர். அந்த லைலத்துல் கத்ர் என்ற ஒரு இரவு 1000 மாதங்களை விட சிறப்புக்குரிய இரவாக இருக்கிறது. அந்த இரவு ரமலான் மாதத்தில் தான் வரும். அந்த ரமலான் மாதத்திலே வரக்கூடிய இறுதி பகுதியிலே மூன்றாவது பத்திலே ஒற்றைப்பட வரக்கூடிய நாட்களிலே வரும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல இடங்களிலே நமக்கு கோடிட்டு காண்பிப்பதை நாம் பார்க்கலாம். அடுத்ததாக இந்த ரமலான் மாதத்திலே நோன்பு நோற்று இரவையிலே நின்று வணங்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறான். இந்த ரமலான் மாதத்திலே நிறைவேற்றப்படக்கூடிய ஒரு உம்ரா ஏனைய காலங்களில் நிறைவேற்றப்படக்கூடிய உம்ராவை விட ஒரு ஹஜ்ஜுக்கு சமனாக பெருமதி வாய்ந்ததாக இருக்கிறது. மேலும் இந்த ரமலான் மாதத்திலே நிறைவேற்றக்கூடிய அமல்கள் எல்லாம் ஏனைய காலங்களில் நிறைவேற்றப்படுவதை விட இரட்டிப்பாக பன்மடங்காக நன்மைகள் கொடுக்கப்படும். இந்த ரமலான் மாதத்திலே நரகத்துக்கு சொந்தக்காரர்களான எத்தனையோ நரகவாதிகளை அல்லாஹ் விடுதலை செய்கின்றான். அதே போன்று இந்த நோன்பு நோக்கக்கூடிய நோன்பாளிகளுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துஆக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை கொடுக்கின்றான். நோன்பு நோற்ற வேளையிலே கேட்கக்கூடியவர்களுடைய துஆக்களை அல்லாஹ் ஏற்பார். அதிலும் குறிப்பாக நோன்பு திறக்கின்ற வேளையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நோன்பாளிக்கு துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கி இருக்கின்றான். அதே போன்றுதான் இந்த ரமதான் என்பது மோமீன்களுக்கு ஒரு மிகவும் பெருமதியான காலமாக, ஒரு சீசனாக இருக்கிறது. உண்மையிலே வாழ்க்கையிலே நாம் எடுத்துக்கொள்வோம் என்றால் வியாபாரிகளுக்கு ஒரு வியாபார சீசன் இருக்கின்றது, அதே போன்று விவசாயிகளுக்கு அறுவடை காலம் இருக்கின்றது. இவ்வாறு ஒவ்வொருவருக்கும் அவரவர்களுடைய நிலையிலிருந்து அதிகமான லாபங்களை பெற்றுக்கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் வாழ்க்கையிலே வந்து கொண்டே இருக்கும். அந்த வகையிலே இறை விசுவாசிகளான மோமீன்களுக்கு கிடைக்கக்கூடிய மிக அரும் பொக்கிஷமான காலம்தான் இந்த ரமலான் மாதமாக இருக்கிறது. இந்த ரமலான் மாதத்திலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு நடந்து கொள்வார்கள் என்பதை பற்றி இமாம் இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற போது கூறுகின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரமலான் மாதம் வந்துவிட்டால் வணக்கங்கள் செய்வதிலே அதிகமான வணக்கங்களை அவர்கள் இந்த ரமலான் மாதத்திலே செய்வார்கள். அதிலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குர்ஆனை வஹி கொண்டு வருகின்ற போது அவருடன் சேர்ந்து மிகவும் அதிகமாக குர்ஆனை படிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அதே போன்று ரமலான் மாதத்திலே அதிகம் கொடை வழங்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். ரமலான் அல்லாத காலங்களில் கொடுக்கக்கூடிய கொடையை விட ரமலான் மாதத்திலே தான தர்மங்கள் செய்வது, பிறருக்கு உபகாரம் செய்வது, அல் குர்ஆனை அதிகமாக ஓதுவது, இரவு வேளையிலே தொழுகையிலே நின்று வணங்குவது, திக்ரு செய்வது, இஅ்திகாஃப் இருப்பது போன்ற இன்னொரு பல வணக்கங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்வார்கள் என்ற செய்தியை இமாம் இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள். ரமலான் அல்லாத காலங்களிலே செய்யக்கூடிய வணக்கங்களை விட இந்த ரமலான் மாதத்திலே அதிகமான நன்மைகள் செய்து ரமலானை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முயற்சித்திருக்கிறார்கள் என்ற செய்திகளை ஏராளமான ஹதீஸ்களிலே நாம் காணலாம். எனவே வரக்கூடிய ரமலானை நாம் அடைய வேண்டும். அதற்கு அல்லாஹ் அடையக்கூடிய சந்தர்ப்பத்தை தர வேண்டும். அந்த ரமலானிலே எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற சட்டத்திட்டங்களை எல்லாம் நாம் அறிந்து அந்த ரமலான் மாதத்திலே நோன்பு நோற்று, அந்த ரமலான் மாதத்திலே இரவு வேளைகளிலே நின்று வணங்கி அந்த ரமலானுடைய முழுமையான சன்மானங்களை பெற்றுக் கொண்டவர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில்.